என்ன இது கார் பஸ் லாரி ஒரே நெரிசல இருக்கு இது கூடவா நமக்கு பிரச்சனை இருக்கணும் விடக்கூடாது என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நாம நினைக்கிறது சாதிக்காம விடக்கூடாது நீங்களா சிரிச்சேங்க ஆமா எதுக்கு சிரிச்சேங்க இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இங்க இது தவி குதிக்க பாத்துட்டு இருந்தேன்

எதுக்காக என்ன இங்க கூட்டிட்டு வரீங்க வாங்க சொல்றேன் ஆமா ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன் நான் ஒரு ஆவி என் உருவத்தை யாரும் பார்க்க முடியாது நான் பேசுறத கேட்கவும் முடியாது உங்களுக்கு மட்டும் இப்படி தெரிஞ்சது நானும் உங்கள மாதிரி தான் ஆவியா எஸ் சொத்து பத்து வருஷம் ஆச்சு இவ்வளவு சின்ன வயசுலயா வயசுக்கு சாவுக்கு என்ன சார் சம்பந்தம் சாவு எந்த நேரத்திலயும் வரலாம் எந்த ரூபத்திலயும் வரலாம் இத பாருங்க நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருபத்தி நாலு மணி நேரம் கம்ப்யூட்டர்ல வேலை செஞ்சு வேலை செஞ்சு மூல சூடாய் ரத்த குழா விடிச்சு ஒரு நாள் அவுட் டிக்கெட் கொடுத்தாங்க என் கதையே பேசிக்கிட்டு இருக்கேன் உங்கள பத்தி ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே நீங்க எதை தேடுற மாதிரி இருக்க எதை தேடுறீங்க என் மகன உயிரோட உயிரோடு இருக்கானாவா தெரியாது அவனை விட்டு பிரிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் அப்ப அவனுக்கு என்ன வயசு எட்டு ஓஹோ எட்டு வயசு பையன் இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இப்ப எப்படி இருக்கான்னு நீங்க பாக்கணும் அவ்வளவுதானே வெரி சிம்பிள் கம் வாங்க என்னங்க யாரையுமே காணோம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் ஓ இதை வச்சு பையனை எப்படி கண்டுபிடிக்க போறீங்க உங்க பையன் என்ன உலகத்தில் இருக்க நிறைய விஷயங்களை இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் வாங்க போலாம் சிஸ்டம் ஆன் பண்ணோம் அந்த செகண்ட் ரோல இருக்கிற பிப்த் சுவிட்ச் கொஞ்சம் ஆன் பண்ணுங்களேன் செகண்ட் ரோ பிப்த் சுவிட்ச் இதையா ஆமா முடியும் உங்களால நிச்சயமா முடியும் அதுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் தேவை உங்களுடைய கவனம் இந்த சுவிட்ச் மேல இல்லாததால தான் இந்த சுவிச்ச போட முடியல ஜஸ்ட் வாட்ச் மி பாத்தீங்களா வாங்க சொல்லுங்க உங்க பையன் எப்படி இருப்பான் ஊர்லயே பெரிய பணக்காரன் இருந்தா மூணு போக நெல்லு விளையிற பூமி அதனால ஆளு படைகளுக்கோ அரிசி சொத்துக்கோ எந்த பஞ்சமும் கிடையாது அப்படி இருந்தனா என் பையனை எப்படி வளர்த்திருப்பேன்னு நினைச்சு பாருங்க அவனுக்கு விளையாடுறதுக்கு யானை கூட வாங்கி என் மதலுக்கு ஒண்ணுங்க என்னால தாங்கிக்கவே முடியாது அவருக்காக எதுவும் செய்யறதுக்கு தயாராத்தான் இருந்தேன் நல்ல குண்டு குண்டான கண்ணத்தோட முட்டை முட்டையான கண்ணோட கட்டையும் குட்டையுமா இருப்பான்

கொஞ்சம் ஐயா பூஜையில இருக்காரு கூட்டிட்டு ஐயா பூஜை பண்ணும் போது பாதியில கூப்பிடக்கூடாது அருண்டா அது வந்து நம்ம பண்ணையில வேலை செய்யற ராசாத்தி மகளுக்கு தெரியும் பிரசவ நேரத்தில் ஜென்னி

இந்த கையை இந்த கால் மூக்கு வாய் கண்ணு எல்லாமே போய் மைண்ட் மைண்ட் அது மட்டுந்தான் உண்மை அதை ஒருமுகப்படுத்தி ஒரு நிலை ஒரு பொருள் மேல கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அந்த பொருளை உங்களால் அடைய முடியும் you can do whatever you want you can achieve whatever you want okay i can i will அப்படி நினைச்சுக்க நம்ம போடுங்க close your eyes yes இப்போ உங்க கண்ணுக்கு அந்தスイッチ மட்டும் தான் தெரியும்

ஆவிங்களோட மனுஷங்களோட பேசுற மீடியமோட நம்ம போனோம் மீடியம்னா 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 அது இடைத்தர்கிற மாதிரி சார் அதான் ரெண்டு பேருக்கு நடுவுல பேசுவாங்கல்ல நாட்டுல நிறைய பேர் அழிஞ்சிட்டு இருக்காங்கள சார் எவனா ஒருத்தனை புடிச்சு காண்டாக்ட் பண்ணோம்னா அவன் அவங்க பையனை காண்டாக்ட் பண்ணுவான் பேசலாம் சிம்பிள் நைனா